வணக்கம் நேர்களே, நான் உங்கள் அஸ்ட்ரோ_ரேகா. இன்னைக்கு அஸ்ட்ரோ_ரேகா இன்சைட்ஸ்ல வந்துட்டு சந்திராஷ்டமத்தை பத்தி ஒரு புரிதலை நம்ம இங்க பார்க்கலாம் நேர்களே. சந்திராஷ்டமம் என்றால் என்ன? சந்திரன் வந்து 8வது வீட்டில் இருக்கிறது தாங்க சந்திராஷ்டமம். ஸோ ஒவ்வொரு மாசமும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசியிலேருந்து 2.5 நாள் ஒரு சந்திராஷ்டமத்தை குறிக்கிற தினங்களா உங்களுக்கு அமையவே செய்யுது நேர்களே. ஏன் சந்திராஷ்டமம் வந்துட்டு ரொம்ப பெருசா பார்க்கப்படுதுன்னா, ஏன்னா 8வது இடம் நார்மலா வந்து பார்க்கும்போது வம்பு வழக்கு, மேலேருந்து கீழே விழுறது, ஒரு தூக்கமின்மை, ஒரு அசிங்கம், அவமானம், இது எல்லாம் குறிக்கிற இடங்க. அந்த இடத்துல வந்து சந்திரன் போகிறதுனால, அதாவது உங்களுடைய மனோகாரகன் போகிறதுனால, அவர் பிரச்சனைக்குரிய ஒரு இடத்துல இருக்கிறதுனால இந்த நாட்களை வந்துட்டு நம்ம முக்கியமா டிசிஷன் எடுக்கிறதுக்கு வேண்டாம்னு நம்ம சொல்றோம். அதே மாதிரி காலபுருஷ தத்துவத்துல வந்து பாத்தீங்கன்னா சந்திரன் 4வது வீட்டுக்கு அதிபதிங்க. அவர் 8ல தான் அவருடைய பலத்தை வந்து ஃபுல்லா இழக்கிறாரு. அதாவது விருச்சிகத்துல அவர் நீச்சத்தாரையை அடைகிறாரு. ஸோ அதனாலதான் சந்திரனுக்கு வந்துட்டு மோஸ்டா 8வது வீட்டுல வந்துட்டு பெருசா பலம் இல்லை. ஸோ அதனாலதான் இந்த 8வது வீட்டில் இருக்கிறதுனால இவங்களுக்கு நார்மலாகவே வந்து தேவையில்லாத ஒரு திங்கிங், தாட் ப்ராசஸ், மனம் வந்துட்டு ஒரு அலைப்பாயிர விஷயம், அப்புறமே அஜிடேஷன், ஆங்கிரி, தூக்கமின்மை, இது நார்மலாக இந்த நாட்களில் ஏற்படுது. இந்த நாட்களில் இது மாதிரி ஏற்படுறதுனால என்னன்னா இவங்க எடுக்கிற முடிவுகள் வந்துட்டு மோஸ்ட் ஆஃப் the time வந்துட்டு தவறுதலாக போகிறதுக்கான பாசிபிள் இருக்கிறதுனால நம்ம அஸ்ட்ராலஜிலையும் வந்து பார்த்தீங்கன்னா சந்திராஷ்டம தினங்களில் வந்துட்டு முக்கியமான முடிவுகள், இல்லை ஒரு பயணம், வாக்கு கொடுக்கறதோ சரி, இல்லை எதனா ஒரு வாக்குவாதத்திலையும் வந்துட்டு நீங்க பங்கு பெறாமல் இருப்பது வந்துட்டு சிறந்ததா நம்ம பார்க்கிறோம். ஸோ யூஸ்வலாக இந்த சந்திராஷ்டமம் எல்லா நிலைகளிலும் பிரச்சனை கொடுக்குமான்றதை நம்ம பார்க்கணும். சில நிலைகளில் வந்து சந்திராஷ்டமம் குரு பார்த்த நிலையில், அதாவது ஒரு நல்ல கிரகங்கள் பார்வை பார்த்த நிலையில வந்துட்டு இந்த சந்திராஷ்டமத்தோட வலிமை கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கு. ஆனா இது ஒரு சனி பார்வையோ இல்லை கெட்ட கிரகங்கள் பார்வையோ இல்லை அஷ்டமத்துல சனி இருந்து பிளானட்கள் இருந்துட்டு அந்த இடத்துல வர சந்திராஷ்டமம் வந்துட்டு கடுமையா பாதிக்கப்படவே செய்யுது. ஸோ இது மாதிரி நேரத்துல வந்துட்டு நீங்க ஜாக்கிரதையான முடிவுகளை எடுத்துக்கணும் நேர்களே. நம்ம அஷ்டமத்துல சனி இருக்கிற சமயத்துல அந்த 2.5 காலம், ஏன்னா சனி வந்து 8வது வீட்டுல தான் இருப்பாரு உங்களுடைய ராசிக்கு. அந்த இடத்துல சந்திரன் போகிற சமயத்துல தேவையில்லாத மனக்குழப்பம், மன சஞ்சலம் ஆகிய வந்துட்டு ஏற்படவே செய்யுது. அதே மாதிரி குரு பார்த்த நிலையில இருக்கிற சந்திராஷ்டமம் வந்துட்டு அவ்வளவு பெருசா கெடுதல்களை கொடுக்கறது இல்லை. ஸோ அந்த டைம்ல வந்துட்டு நீங்க ஒரு டிசிஷன் எடுக்கும்போது தவறுதலா போகிறது வந்துட்டு ரொம்ப கம்மியாவே தான் இருக்கு. நம்ம சைக்காலஜிக்கலி நம்ம இது என்ன பார்க்கும்போது நம்ம 8வது இடம் வந்துட்டு தூக்கமின்மையும் காரணம்ங்க. ஸோ ஒரு தூக்கமின்மை காரணமாக உங்களோட மென்டல் வந்து ஸ்டெபிலிட்டி வந்துட்டு ரொம்ப கம்மியா இருக்கு. அந்த நாட்கள்ல வந்து அஜிடேஷன் இருக்கிறதுனால, ஆங்கிரி இருக்கிறதுனால சிறு சிறு வார்த்தைகள் வந்துட்டு தவறுதலா புரிந்து கொள்ளவே நேரிடுறாங்க. ஸோ சந்திராஷ்டம தினம் வந்துட்டு இதுதான் காரண காரியம். ஸோ இந்த சந்திராஷ்டமம் வந்துட்டு யூஸ்வலா வரும்போது முன்னெச்சரிக்கை நடவடிக்கையா சற்று வந்துட்டு கொஞ்சம் அமைதியாவோ இல்லை ஒரு மெடிடேஷனோ இல்லை வந்துட்டு தேவையில்லாத வாக்குகளை கொடுக்கறதோ இல்லை பிரயாணங்கள் வந்து பண்ணும்போது இந்த தினங்களில் வந்து மேற்கொள்ளாமல் இருப்பது உகந்ததை நேர்களே. அதே மாதிரி சந்திராஷ்டமத்துக்கான காரணம் என்ன சொன்னா, ஏன்னா சந்திரன் வந்து 8வது இடத்துல வந்துட்டு மிகப்பெரிய பலன்களை கொடுக்கறது இல்லை. ஏன்னா தேவையில்லாத பிரச்சனைகளை வந்துட்டு அதிகமாக கொடுக்கறதுனால இந்த சந்திராஷ்டம தினங்களில் வந்துட்டு நீங்க பெருசா வந்துட்டு முடிவுகளை எடுக்க வேண்டாம் நேர்களே. நன்றி நேர்களே. இது ஒரு ஜென்ரல் காணொலி தான். ஏன் சந்திராஷ்டம தினம் வந்துட்டு பிரச்சனையா இருக்கு, எதனால, இதன் காரணம் என்னன்றது வந்து மற்ற வீடியோவில் வந்துட்டு மற்ற விஷயத்தோடு உங்களை நான் மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.